கோலிவுட்ல சில நடிகைகள் தான் ஒரு சில படங்கள்லயே டாப் லெவலுக்கு போயிடுவாங்க. அதுல இப்போ இடம் பெற்றிருக்கவங்க தான் நடிகை keerthy suresh. இவங்களோட தாயும் நடிகை தான். ஆமா, சூப்பர் ஸ்டார் ரஜினியோட கிளாஸ் படமான நெற்றிக்கண் படத்துல நடிச்ச மேனகாவோட மகள் தான் இவங்க. பிரியதர்ஷன் இயக்கத்துல கீதாஞ்சலி அப்படின்ற படத்து மூலமா கீர்த்தி அறிமுகமானாங்க. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, பிரியதர்ஷன் இயக்கிய ஃபர்ஸ்ட் படத்தையே தயாரிச்சவங்க கீர்த்தி சுரேஷோட அப்பா சுரேஷ் தான். இவர் நடிச்ச முதல் படத்துல நடிகர் மோகன்லால், இயக்குனர் பிரியதர்ஷன் ரெண்டு பேருமே கீர்த்தி எங்களோட மகள் போன்றவங்க அப்படின்னு ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க. காரணம், இவங்க ரெண்டு பேருக்குமே கீர்த்தியோட தந்தை சுரேஷ் ரொம்பவும் நெருக்கமான நண்பர் கூட. குழந்தை பருவத்தில இருந்தே keerthy suresh ஒரு நீச்சல் சாம்பியனா இருந்ததால கீர்த்தி சுட்டியான செயல்திறன் மிக்க மாணவியா இருந்திருக்காங்க. நடிப்பை விட கீர்த்தி ஃபேஷன்ல அதிகமான ஆர்வமும் ஈர்ப்பும் கொண்டிருந்தாங்க. keerthy suresh ஒரு மிகப்பெரிய விஜய் சூர்யா ஃபேன். ஒரு வாட்டி தனியார் தொலைக்காட்சி ஒண்ணுத்துக்கு அளிச்ச பேட்டியில, சின்ன வயசுல இருந்து நான் பெரிய விஜய் ரசிகையா இருந்தேன், இப்போ விஜயோட சேர்ந்து நடிக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல் மற்றும் காலேஜ் கட்டத்துல இவங்க பல நாடகங்கள் மற்றும் நடனத்துல பங்கேற்றிருக்காங்க. தன்னோட எட்டு வயசுலயே குழந்தை நட்சத்திரமா நடிக்க துவங்கினாங்க. குபேரன், அச்சனேயானு எனக்கு இஷ்டம் போன்ற படங்கள்ல இவங்க குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கீர்த்தி கிருஷ்ணா கிருபா, சந்தான கோபாலம் போன்ற டிவி சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. keerthy suresh சுத்தமான சைவம். டெய்லி கார்டியோ பயிற்சிகள் செய்யறதுல ஈடுபாடு வச்சிருக்காங்க. யோகா பயிற்சிகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. பெரும்பாலும் தன்னோட உணவுல காய்கறிகளையே சேர்த்துக்கிறதுல நிறைய விருப்பம் காட்டுறாங்க கீர்த்தி.